கொல்கத்தாவில் ஒரு பெண் பயிற்சி மருத்துவருக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் இப்போ நாடே பேசிக்கிட்டு இருக்கு. இந்த கொலை குற்றத்தில் இப்போ புதுசு புதுசாக ஏகப்பட்ட புது புது தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமாக அந்த பெண் பயிற்சி மருத்துவரோட பிரேத பரிசோதனை அறிக்கை இப்போ வெளியாயிருக்கு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த பொண்ணோட உடம்புல நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த கொலை குற்றத்தில் ஒருத்தன் மட்டும்தான் இருந்தானா இல்லை பல பேர் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இப்போ இருக்கு. சரியா ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வாரம் தான் இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. கொல்கத்தாவில் இருக்க ஆர்ஜி கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் நைட் டியூட்டி பார்த்துட்டு இருந்தவங்க தான் பெண் பயிற்சி மருத்துவர். இவங்களுக்கு முப்பத்தோரு வயதாகுது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அவங்க நைட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லே வேலை செய்யற இன்னும் மூணு சக ஊழியரோட சேர்ந்து நைட் டின்னரை முடிக்கிறாங்க. டின்னரை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட சக ஊழியர்கள் மூணு பேர் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. முப்பத்தோரு வயதான பெண் பயிற்சி மருத்துவர் மட்டும் அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. அந்த செமினார் ஹால்லேயே கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் காலையில ஏழரை மணிக்கு கிளீனிங் ஒர்க்கர்ஸ் வந்து அந்த செமினார் ஹாலை கிளீன் பண்ண வந்திருக்காங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில கொல்லப்பட்டு கிடக்குறாங்க. இதை பார்த்து அந்த செமினார் ஹாலை கிளீன் பண்ண வந்தவங்க பயங்கரமா அலறாங்க. இந்த சத்தம் கேட்டு அந்த ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க அத்தனை பேரும் அந்த செமினார் ஹாலுக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸ் ரொம்ப சென்சேஷனலா மாறுது. முதற்கட்டமாக போலீஸ் வந்து அந்த பெண்ணோட பிரேதத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிட்டாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரூட்டலான கொலையை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கும் போது அவங்களுக்கு பெருசாக எந்த க்ளூவுமே கிடைக்கல. அதனால அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி எடுத்து பார்க்கும்போது தான் சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒருத்தன் நாலு மணிக்கு வந்து அந்த செமினார் ஹால்குள்ளே போயிருக்கான். அவன் போகும்போது அவன் காதில் ஒரு ஹெட்செட் இருந்திருக்கு, ப்ளூடூத் ஹெட்செட் இருந்திருக்கு. ஆனால் அவன் நாலு மணிக்கு அந்த செமினார் ஹால்குள்ளே போயிட்டு நாலே முக்காலுக்கு திரும்ப வந்திருக்கான். அதுவும் அந்த சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனால் அவன் போகும்போது போட்டிருந்த அந்த ப்ளூடூத் ஹெட்செட் வந்து வரும்போது இல்லை. இதனால அவனை சஸ்பெக்டாக நினச்சி அவனோட வீட்டுக்கு போலீஸ் போகிறாங்க. எதுக்காக இவன் இந்த டைமில் செமினார் ஹால்குள்ளே போயிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு வரான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவனோட வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அந்த சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகும்போது அவன் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தானோ அது வந்து துவைச்சு காய வச்சிருக்கான். கூடவே அவனோட வீட்டில் ஒரு ரத்த கரை படிந்த ஷூவும் இருந்திருக்கு. இதை கலெக்ட் பண்ணிட்டு போலீஸ் உடனடியாக அவனை கைது பண்ணுறாங்க. அந்த பயிற்சி மருத்துவர் கொல்லப்படும் போது அந்த கிரைம் ஸ்பாட்டில் கிடைச்ச முக்கியமான எவிடன்ஸ் தான் அந்த ப்ளூடூத். இப்போ அந்த ப்ளூடூத் இவனோட செல்லோட கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கிரைம் ஸ்பாட்டில் கிடைச்ச ப்ளூடூத் இவனோட செல்லோட தான் கனெக்ட் ஆயிருக்கு. கூடவே அவன் செல்போனை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கொடூரமான சில ஆபாச படங்கள் இருந்திருக்கு. அதுவும் சாதாரண ஆபாச படங்கள் இல்லை, எல்லாமே பெண்களை அடிச்சு துன்புறுத்துற மாதிரி ஆபாச படங்கள் அவன் செல்போன்ல நிறைஞ்சிருக்கு. இதை பார்த்து உடனடியாக போலீஸ் அவனை கைது பண்றாங்க. சஞ்சய் ராவ் போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ற வாலண்டியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர நோயாளிகளுக்கு பெட் ஏற்பாடு பண்ணி தர ஒரு புரோக்கர் வேலையும் பார்த்துருக்கான். ரீசெண்டாக தான் இவன் போலீஸ்க்கு ஒர்க் பண்ற சிவிக் வாலண்டியரா சேர்ந்திருக்கான். இதுக்கு முன்னாடி இயற்கை பேரிடர்லாம் நடந்துச்சுன்னா அதுக்கு ஹெல்ப் பண்ற வாலண்டியரா இருந்திருக்கான். ரீசெண்டாக தான் போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ற வாலண்டியரா அவன் சேர்ந்திருக்கான். கூடவே அவனோட டிஷர்ட்ல கேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகோவை டேகா குத்திருக்கான். கேபி அப்படின்னா கொல்கத்தா போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டேகா குத்திருக்கான். அவனை விசாரிக்கும் போது தான் கற்பனையிலையும் நினைச்சு பார்க்க முடியாத சில விஷயங்களை போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கான். அன்னைக்கு நைட்டு ஒரு பேஷண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பேஷண்ட் வந்து ஒரு ஸ்கேன் எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால சஞ்சய் ராவோட ஹெல்ப்பை நாடி இருக்காங்க.
அதுக்கப்புறம் ஒரு மணி போல அவங்களுக்கு ஸ்கேன் எடுத்து கொடுத்துருக்கான். ஸ்கேன் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த பில்டிங்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டான். மறுபடியும் மூணு மணிக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவன் வந்திருக்கான். அப்படி அவன் வரும்போது ஏற்கனவே ஒரு பேஷண்ட்டுக்கு உதவி பண்ணால அவங்களோட உறவினர்கள் வந்து இவனை மது அருந்துறதுக்காக கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த உறவினர்களோட சேர்ந்து இவன் பயங்கரமா தண்ணி அடிச்சிருக்கான். தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் மூணாவது மாடியில இருக்க அந்த செமினார் ஹாலுக்கு போயிருக்கான். அங்க போய் தனியா தூங்கிட்டு இருந்த அந்த பெண் பயிற்சி மருத்துவர்கிட்ட தவறான முறையில தொட ஆரம்பிச்சிருக்கான். இவன் கை வச்சோடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. உடனடியாக அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப இவன் அவங்க முகத்திலேயே ஒரு குத்து குத்தி இருக்கான். அப்ப அவங்க கண்ணில் போட்டிருந்த கண் கண்ணாடி உடஞ்சு அது கண்ணில் குத்தி ரத்தமா வலிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள ரொம்பவே ப்ரூட்டலா கொடூரமான முறையில ரேப் பண்ணியிருக்கான். கொலை பண்ணதுக்கு முன்னாடியும் கொலை பண்ணதுக்கு அப்புறமும் ரேப் பண்ணியிருக்கான். இப்ப பிரேத பரிசோதனை அறிக்கையில என்ன வந்திருக்குன்னா, அந்த பெண்ணோட உறுப்புல நூத்தம்பது கிராம் ஸ்பெர்ம் இருந்திருக்கு. இது கண்டிப்பா ஒருத்தனால பண்ணியிருக்க முடியாது, குழுவா சேர்ந்து தான் கற்பழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு இப்ப தெரிய வந்திருக்கு. நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் கேங் ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோணத்துல விசாரணை போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணோட கழுத்து எலும்பே உடஞ்சு போயிருக்கு. கழுத்தை பிடிச்சி நெரிச்சதுல கழுத்து எலும்பே உடஞ்சிருக்கு. அவங்களோட கண், காது, மூக்கு, வாய், உதடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே பயங்கரமான காயங்கள். ஒரு வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி அந்த பொண்ணை சிதைச்சிருக்காங்க. இது எல்லாமே சஞ்சய் ராய் மட்டும்தான் பண்ணியிருக்கானா இல்ல இன்னும் நிறைய பேத்துக்கு சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை போயிட்டு இருக்கு. கூடவே இந்த கேஸ் வந்து இப்ப சிபிஐக்கு கைமாறி இருக்கு. சிபிஐ இந்த கேஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னும் இன்டெப்தா விசாரிப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல சரியான பாதுகாப்பு இல்ல. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே பயிற்சி மருத்துவரா ஒர்க் பண்றவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற எல்லாருமே போராட்டம் பண்றாங்க. இதனால அந்த ஹாஸ்பிட்டலோட தலைவர் சந்தீப் கோஸ் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. கூடவே இந்த சஞ்சய் ராய்க்கு கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. அவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்திருக்காங்க. நான்கு மனைவிகளையுமே இவன் சித்திரவதைப்படுத்தியிருக்கான். அதனால ஒரு மனைவி கூட இவன் கூட சேர்ந்து வாழாம எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஆபாச படங்களுக்கு அடிமையாகி அதுல வர மாதிரியே அவங்களோட மனைவியும் சித்திரவதைப்படுத்தியிருக்கான். இதனாலதான் அவன் கூட ஒரு மனைவி கூட இல்லாம எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. இதனால இந்த கேஸ் வந்து ரொம்ப சென்சேஷனலா மாறிடுச்சு. இப்ப இந்த கேஸ் வந்து சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கொலை கூட்டத்துல ஒருத்தன் ஈடுபட்டானா இல்ல பல பேர் ஈடுபட்டாங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். ஒரு பெண் பயிற்சி மருத்துவரை கொடூரமான முறையில சீரழிச்சு கொலை பண்ண சஞ்சய் ராவ் இப்ப நீதிமன்ற காவல்ல இருக்கான்.